வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நேத்தோட அதிரடியான ஏற்றத்துக்கு பிறகு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு ஒரே நாளில் முப்பதாயிரம் சரிஞ்சு காணப்படுது. ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம், இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மிகப்பெரிய சரிவை சந்திக்கின்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தங்கத்தோட விலை இப்போ வந்து பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. இந்த சரிவு தொடர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரமா இருக்கு. வெள்ளியோட விலையில நேற்று வந்து என்ன விலை இருந்துச்சோ அதே விலையில விலை மாற்றமின்றி காணப்படுது. மேலும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க வேலையில இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. நேற்று பத்தாயிரத்துக்கு மேலே போனது ஒரே நல்ல ரிட்டர்ன் ஆகி வந்து திருப்பி சரிவில் வந்து அது மிக கடுமையான சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பது அப்படிங்கிற ஒரே நாளில் வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு ஒரே நாளில் முப்பதாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து எழுபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து பதினைந்து அப்படிங்கிற வரலாறு காணாத அளவு சரிவில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தாறுமாறாக சரிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்து நூற்றி இருபது அப்படிங்கிற வரலாறு காணாதல சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நூறு கிராமுக்கு என்ன இருக்குன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. நேற்று என்ன விலை உயர்ந்ததோ அதே வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டப்புன்னு சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் இதுவரை சரிஞ்சிருந்தாலும் இன்னுமே அது அதிகமான விலையில காணப்படுறதுனால தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் முன்பே சொல்லியிருந்தோம், தங்கத்தோட விலை எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காதுன்ட்டு. அதே போல வரலாற்று உச்சத்தை தாண்டி நம்மளுக்கு தங்கத்தோட விலை ஐயாயிரம் சவரனுக்கு உயர்ந்துச்சுன்னு சொல்றோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே வேளை பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வந்து முதலீடு செய்யறது எப்பவுமே லாபகரமாக பார்க்கப்படுது. அதே போல் குறிப்பாக நம்மளுக்கு இந்த இரண்டு ஆண்டுகளாக தங்கத்தோட விலை வந்து தாறுமாறாக உயர்ந்திருக்கிறதுனால தங்கத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பங்குச்சந்தை மாதிரியே குறுகிய காலத்தில் அதிகமான லாபம் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு போன வருஷத்தில் நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு வந்தது ஒரு டைம். அப்போ வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சேல் பண்ணியிருந்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரம் அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து எவ்வளோ லாபம்னு பாருங்கள். நம்மளுக்கு இந்த செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் போனால் கூட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல ஒரு சவரன் தங்கத்திலே வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்துக்கு பக்கமாக லாபம் ஆகிறதா செய்யுது.